விடவா என்னடா அக்காங்க?
ஆமா ஆமா, ஆ கூட்டம்லாம் களை கட்டி இருக்கிறீங்களேப்பா, எல்லாம் பூக்குழி இறங்கியாச்சு.
அம்மா சரி.
ஆமா, பதிபக்தியா இருக்கிறாங்க.
ஆ
ஆமா, இங்க அமைந்து கொண்டிருக்கும் திருவாதவூர் கிராமத்தாரவர்களுக்கு எங்கள் சார்பாகவும் எங்கள் நாடக கலைஞர்கள் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, நாடக அமைப்பாளருமான என் அன்பு மாமா ஆர்வீர் மாமா உப்ராஜ் மாமா, ஏன்னா தீபாவளிக்கு எங்க எல்லாத்துக்குமே அட்வான்ஸ் கொடுத்துட்டாங்க.
ஆமா,
எந்த நாடகமா இருந்தாலும் மாமாட்டே கொடுங்க. வள்ளி திருமண நாடகமா, ஹரிச்சந்திரா நாடகமா, சத்யவான் சாவித்திரியா, செக்ஸ் நாடகமா?
சின்ன கருப்பு. ஆ அது நீ நானும் தான் ஆடணும்.
ஏ நீ செஞ்சு விட்டாலும் அப்படியே புழு புழுன்னு தான் இருக்கும்.
நீ அதுக்கு பாரு ஏங்கிட்டு தான் கிடக்க.
அதெல்லாம் கொடுத்து வச்சிருக்க மகராசன் சமூக சமூகராசா தான்.
அப்படியா?
சாகுற வரையும் பொட்டிக்கார தலையெடுத்து பொட்டி அமுக்கிக்கிட்டு சாக வேண்டியதுதான்.
அப்படிதான் சொல்றான். விடியகாலம் அவன் வந்து
வாய மூடியா முதல்ல நீ வேற, நானே சத்துக்கிட்டு போய் கிடக்கிற மாதிரி. அதே போல இங்கே ஆடியோ சமைத்துக் கொண்டிருக்கும் அன்பு உள்ளத்துக்கு எங்கள் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். என்னங்கம்மாப்பா, என்னத்த கொலுசு போனா நான் ஜாமானே போகுதுங்கிட்டு கொலுசு போனா அதை பத்தி நான் கவலைப்படுறதே இல்லை.
ஏய் நான் பெரிய எது எது பண்ணாலும் கவலைப்படாது இந்த பிள்ளை.
ஆமா, எதை அந்த நான் வாழ்க்கையில சம்பாதிக்கிறது முக்கியம்.
ஆமா,
சம்பாதிக்கிற காசை சேஃப்டி பண்ணணும். உண்மைதானே மாமா? சரி, சந்தனகுமார் மாமா அப்பா தானே? ஆ,
பெரிய மனுஷன் சொன்னா கேளுமா.
சரியான சுரட்டையா இருக்கும் போலயே கிழட்டு தாயலி. ஆஹ் அதனால வந்தமா சிறப்பா தொழில் செஞ்சோமா சம்பளத்தை வாங்கினா போட மாட்டேங்கணும். ஆரம்பிச்சிருமா? அதான் சக்தி.
என்னடி?
என்னடா டேபிள் நீளமா இருக்கா? அக்கா என்ன போட்டு உன்னை என்ன நொக்கா என்னன்னு கேக்குறேன்.
டேய்
இந்த எவனையுமே நான் அண்ணன் தம்பின்னு சொல்லவே மாட்டேன். அன்னைக்குன்னா அண்ணனா அன்னைக்கே சொல்லியை முடிச்சு விடுவாங்க. அதனால மாமா மச்சான் அதோட வச்சுக்கணும், சரியா? எந்திரிச்சு உட்காருப்பா, எந்திரி. மட்ட மலாக்க பொழந்துக்கிட்டு படுக்க உங்க கூட்டம் உட்காந்துருக்கு.
ஏய்
ஒரே அட்டி அரை குஞ்சு தெரிச்சு போயிடும் வச்சுக்கோ. அட்டி புண்ணாக்கு இவ்வளவு சிரமப்பட்டு நாடகம் நடத்திக்கிட்டு இருக்கேன், படுத்துக்கிட்டு கிடக்குறேன். பிடிக்க மாமா. சும்மா நிக்காதீங்க, நான் சொன்னபடி வைக்காதீங்க.
சும்மா நிக்காதடி, நான் சொன்னபடி வைப்பேனடி.
சும்மா நிக்காதீங்க, நான் சொன்னபடி வைக்காதீங்க. இந்த கொஞ்சம் தெரியாதா, என்ன பண்ணா புரியாதா, இந்த கொஞ்சம் தெரியாதா மாமா?
என்ன பண்ண புரியும்?
ஆசை இருக்கு, இது இருக்கு, பொண்ணு இருக்கு, உனக்கு என்ன வேணுங்க? சும்மா நிப்பேங்கடி, நான் சொன்னபடி வைப்பேங்கடி. பொதுவாக என் மனசு கொஞ்சம் ஒரு பொண்ணுக்கு கொஞ்சம் தான் சிங்கம்.
உள்ளதே சொல்வேன், நான் உள்ளதே செய்வேன், வெற்றிகளை வெற்றி வரும். ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம் ஆனந்த
ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம். ரெடி ரெடி போடாதே.
மாமா பண்ண
ஆமான சொல்லி கொடு,
மாமா பண்ண
ஆமான சொல்லி கொடு.
பாவியில் போட்ட முடிச்சு அதனாக மூணு முடிச்சு, பாவியில் போட்ட முடிச்சு அதனாக மூணு முடிச்சு, ஆடிக்கிட்ட மேல கூட நேரம் வச்சு மூணு மாதம் சேர்ந்து வச்சு. மாமா மாமா மாமா
ஏமா ஏமா ஏமா
மாமா மாமா முத்து மாமா
ஏமா ஏமா ஏமா. ரெடி ஓடுவா.
ஒரு புள்ள என்ன பத்தி கெட்டி கஞ்ச நல்ல புள்ள முத்தமடா வாங்கி போட்டா அது தந்தா எதுவும் இல்ல மாப்பிள்ளதான் யோக்கியமா நீங்க சொல்லு மாப்பிள்ளதான் பார்த்தது தாய்க்கு மாட்டேன். என்னோட சொந்த பொண்ணோட பேச மாமா வேணும் மாமோ மாமா மாமோ. முதலாட்ட மெடிக்காருக்கு, இரண்டாவது ஆட்ட மிருதங்காரங்களுக்கு, மூன்றாவது ஆட்ட ஆண்டவனுக்காரங்களுக்கு, நான்காவது ஆட்ட தாளக்காருக்கு.
சரி,
எதை இழுக்கணுமோ அதை இழுக்கணும், எதை சுருக்கணுமோ அதை சுருக்கணும்.
ஆமா ஆமாமா ஆமா, அதை சுருக்கணும்.
சம்மங்குளம் சண்முகராஜா சொன்ன மாதிரி பேச்சின் பெருச்சாளி, அருமையான வசனம்.
வந்த விட்டு
அவரை சந்திக்கணும்னா மிக்க மகிழ்ச்சி. அவரை சந்திக்கிறதுக்கு முன்னால நான் எப்படி பாடுறனோ அதே மாதிரி திருவாதவூர் மேடையில கிடா திருக்க முருகன் அவர்கள் பாடி ஜெயிக்கணும்.
ம் ஜெயிச்சிட்டா என்னம்மா வேணா?
என்ன வா பாடி ஜெயிச்சிட்டேன்னா எனக்கு புருஷன்.
அப்பனா நான் வேணாம், தோத்தே போயிடுறேன், தேவையில்லை எனக்கு. உன்னையெல்லாம் நான் வச்சு கொண்டு போய் என்ன செய்யறது? அவ்வளோதான், வீடு விளங்காது.
நீ எப்பதான் முண்ட உட்காருவ?
ஆ
அதை ஊக்க நான் படுற பாரு. காசை வாங்க ஒட்டு மசுரை வச்சு உள்பாவடையை கட்டி சட்டியை போட்டு மசுத்தை புடுங்கி காசை வாங்கி லோனு காசு ஜம்மு ஜம்முராஜா சொல்ற மாதிரி லோனு காசு கட்டி மசுத்தை புடுங்க.
வீட்டில் சும்மாவே படுத்து கிடப்ப.
நான்
ஏம்மா சீட்டில் ஒன்று வாங்கிட முடியாதம்மா?
ம் எந்த லோனு வேணாம், உள்ள லோனை வச்சு காப்பாத்தினா அதுவே போதும். ஆமா, நான் பாடி ஜெயிச்சிட்டேன்னா நான் உனக்கு பொண்டாட்டி, நீ பாடி தோத்துட்டீங்கன்னா எனக்கு புருஷன்.
ஐயோ, ஆ இது வேறையா?
ஒண்ணு உன் தொண்டை கிளியணும், இல்லைன்னா என் தொண்டை கிளியணும். ஆமா, இது வேறதான்.
சரி சொல்லு.
ஏத்துங்கண்ணே. இப்படி வெள்ளை வெள்ளைன்னு போட்டா எல்லாமே வெள்ளையா தெரிஞ்சா என்ன?
அப்பதான் உனக்கு எடுப்பா தெரியுது மேல.
கல்யாணம் ஆயிடுச்சுல? இன்னும் ஆகலை. கல்யாணம் பண்ணிடாத, வேண்டாம்.
ஏன்
கல்யாணம் பண்ணிட்டா நம்ம சுதந்திரமே போயிடும். அதை செய்யாத இதை செய்யாத, இந்த புருஷங்க படுத்துற பாடு.
அதெல்லாம் அதெல்லாம் நினைக்காத இப்போ வந்து
உட்காந்துருக்கேன் பாரு, இந்த வாயில வாழைப்பழம் வச்ச மாதிரியே.
அதுக்கு நம்ம புருஷன்
யாரு வேணா புருஷனை வச்சுட்டானா புங்கு பொழந்து போயிடும். டொப்பு டப்புன்னு அடிச்சுக்கிட்டே சாவேன். வேற பாரு, எசுவ மூணு வாட்டி பிரசிடென்ட்ல நெஞ்சிருக்கேன், மூணு வாட்டியும் ஜெயிக்கல, தோத்துட்டேன்.
ஏய் ஏய் தூங்கி கிடந்தாலும் வாசிக்கிட்டு இருப்பாப்லம்மா. அம்மா சும்மா இல்ல, தூக்கத்துலயும் வாசிப்பாப்ல ஆளு.
என்னைக்கு நாமினேட் கட்டு போடுவோம் முகத்துல முடிச்சலாம்.
எலெக்ஷன்ல ஜெயிக்கிற ஆளு, அதை தவிர ஒரு ஆளுக்கு பிரியாணி வாங்கி கொடுக்கணும், ஒரு ஆயிரம் ரூபாய் காசு கொடுக்கணும். அதை இவன் கை முண்டாட்டிக்கே கடன் சொல்றவன் என்ன ஓட்ட பணக்குள்ள நண்டு விட்ட மாதிரி லொட லொடன்னு பேசுவேன்.
சரி, ஒரு தடவை நடந்துருமா அதெல்லாம்.
இவன் மூணு வாட்டி பிரசிடென்ட் நின்று
வாங்க வாங்க வாங்க. இங்கே டான்ஸ் நடிக்கும் டேய், இங்கே டான்ஸ் நடிக்கும் ராதா செல்வி அவர்களுக்கு ஹலோ.
சொல்லுங்க ஐயா. ஹலோ, இங்க இல்ல, இங்க இருக்கு மைக்கு.
டேய், நீ மைக்
வயசானாலும் சொரத்தை தள்ள முடியலையே. அடியாத்தி அக்னி போத்து.
போடு போடுங்க போடுங்க. நான் ஐயா இன்னைக்கு சரியான மாலை கொடுத்துருக்காருமா.
நான் இந்த இளச்சிகளை நம்பினாலும் நம்ப பெருசுகளை மட்டும் நம்பவே மாட்டேன்.
டேய்
மைக்கு அங்க இருக்கு, அலோவா. எனக்கு மாலை
டேய், இன்னைக்கு தான் இன்னைக்கு தான் உனக்கு சரியான மாலை, பொம்பளை மாலை போட்டிருக்காரு.
எனக்கு மாலை அணித்து மரியாதை அளித்த திருவாதூர் கிராமத்தார் அவர்களுக்கும் எங்க நாடக கலைஞர்கள் சார்பாக என் அன்பு கணவர் எஸ் ஓ செல்வராஜ் அவர்கள் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். வணக்கம் வணக்கம் வணக்கம். அதனால என்ன பாட்டு பண்ணாலும் பாடுவீங்களா?
பாடுமா.
புரியுங்க. கடல கொலவரத்தில் கடல கொலவரத்தில் கடல கொலவரத்திலே
கடலக்குள்ள ஓரத்துல கடலக்குள்ள ஓரத்துல கடலக்குள்ள ஓரத்துல
அந்த காலப்புறா
அந்த கடப்புறம்
அந்த காலப்புறா கலைஞ்சுடனே
அந்த காலப்புறம் கலைஞ்சுடனே
ஐயா கலந்துருங்க என் மனசு என் மனசு என் மனசு.
அங்க கலைஞர் என் மனசு என் மனசு என் மனசு
சோழ கொள்ள ஓரத்துல சோழ கொள்ள ஓரத்துல சோடி போறா
சோழக்கொல ஓரத்துல சோழக்கொல ஓரத்துல சோடி புறம் நினைக்க
அந்த ஜோடி பூரா ஓடி போக
அந்த சோடி புறம் ஓடி போகே
எனக்கு சோழதையா என் மனசு என் மனசு என் மனசு.
எனக்கு சோறு தனி என் மனசு என் மனசு என் மனசு.
தம்பி தவம், அந்த யூடியூப்பை கட் பண்ணு.
ஏன்
இதனால என் குடும்பம்லாம் குண்டியை தூக்கிட்டு நிறைய வாட்டி அடிப்படி தர்றதா இருக்கு.
கட் பண்ண கட் பண்ண
தயவு செய்து நான் நல்ல நல்ல புராணமா பேசுவேன், அதனால அதை கட் பண்ணிடு. இப்போ ஒரு ட்ரெண்டிங்ல ஒரு பாட்டு வந்திருக்கு, இந்த பாட்டெல்லாம் கேட்கணும் ரசிகர் பொதுமக்களுக்கு.
அப்படியா? அப்படியா?
எத்தனையோ பாடல்களை நீங்களும் கேட்டிருப்பீங்க. ஆமா, இசையமைப்பாளர் இளையராஜா அமைச்சு எஸ்பி பாலசுப்ரமணியன் பாடி நம்ம காதலையெல்லாம் அப்படியே தேன் ஊறுற மாதிரி இருக்கும்.
அருமையா இருக்கு.
ஆமா, அந்த மாதிரி பாடல் இப்போ ஒரு ட்ரெண்டிங்ல வந்திருக்கு.
இப்போ
அந்த பாட்டை உங்கள்கிட்ட பாடி நான் காமிக்கலாம்னு இருக்கேன். அந்த பாட்டு உங்க கனவுல வரணும்.
ஆ
அக்கா வந்தாங்க, ராதாசெல்வி அக்கா அழகா அந்த பாட்டை நம்மள்ட்ட ஒரு அற்புதமா பாடி காட்டியிருக்காங்க அப்படின்னு.
சொன்னாங்களே. ஆ சொல்லு.
அதே மாதிரி நீங்கள் பாடணும்.
நான்
பாடுவீங்களா? பாடணும், இல்லைன்னா வெதர் வீங்கி போயிடும் உனக்கு. பாடு போடுப்பா.
உனக்கு போட.
உம் தூத்துக்குடி கொத்தனாரு தூக்கி கத்து குத்துனாரு.
இது என்னம்மா பாட்டு? ட்ரெண்டிங் பாட்டா? பத்தியா?
இந்த பாட்டுக்கு கேஸே போட்டுருக்காரு. நான் நானே கெட்டு குட்டி சவராயிருச்சு. கொத்தனாருக்குள்ள பாட்டை பூரா கேவலப்படுத்திட்டாங்க. அண்ணா அவனா அத்தை பொண்ண பாடனா
அடி பச்சை பாறை தீரோடி மச்சோட ஆடி திருவாரத்தேரே பக்கமாடி திருவிழா உனக்கு சொல்லி தோடி
குத்தடி குத்தடி கையிலதா குனிஞ்சு குத்தடி கையிலதா
குத்தடி குத்தடி செய்யலக்கா குளிஞ்சு குத்தடி செய்யலக்கா
ஆ குத்தடி குத்தடி கையிலதா குனிஞ்சு குத்தடி கையிலதா கண்ணாடியில பாவக்கா உனக்கு பொங்கலையா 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 போகா
ஏ ஏ குத்தடி குத்தடி செய்யலக்கா குளிஞ்சு குத்தடி செய்யலக்கா. ஏய் ஓயா
கம்மக்கர ஓரத்தில கண்ணாத்தா உன்னை கண்டு காம போருக்கல சின்னத்தா.
அது நம்ம உரத்திலே
கொண்ட மேல கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட மேல போட்டு
ஏ கொண்ட மேல கொண்ட கொண்டு ரவுண்டு கொண்ட மேல கொண்டு
கொண்ட கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட மேல போட்டு
ஓடியா ஓடியா.
சந்திக்கக்கூடிய விரைவில் சந்திக்கணும். சகலகெல்லாம் வல்லவன் என்று போட்டக்கூடிய தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்தில் தனக்கென இடது பிடித்துக் கொண்டிருக்கும் சம்மமன சண்முகராஜா பேச்சில் பெருச்சாலி, பேசி ஜெயிப்பார் அப்படிங்கிற நம்பிக்கை நீங்க வச்சிருக்கிறீங்க.
ஆமா, சரி, கண்டிப்பா செய்வோம்.
அதே மாதிரி நம்பிக்கை நானும் வச்சிருக்கிறேன்.
அப்படியா?
அந்த ஆளு பேசி ஜெயிக்கலனா ஒன்னா அந்த ஆளுக்கு சம்பட்டி தெரிக்கும், இல்லைன்னா உனக்கு மம்பட்டி தெரிக்கும்.
ஆ, இல்லைன்னா உனக்கு உனக்கு தான் தெரியும்.
என்ன கூந்தலைக்கு எனக்கு தெரிக்குதுங்கிற?
நீ என்ன உனக்கு போடுவிய போட்டி? ஆ, நம்ம பாத்துருவோம்.
அப்படியா?
அன்னைக்கு கூட்டுவான் வர பாத்துருவோம்.
அழைப்போமா? வருவாரா? நான் கூப்பிட்டோனே வரணும், அப்பத்தான் நான் நல்ல மனுஷன்னு ஒத்துக்குவேன்.
சரி, கூட்டோன்னே வரணுமா? ம்.
நீ கூப்பிட்டோன்னு வர முடியாது. நீ ஆப்பனூர்ல கிடக்க, நான் இங்கிட்டு கிடக்கிறேன், எங்கிட்டு இது பண்றது? அதனால சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்கார பண்ணிக்கிட்டு மத்தாப்போ சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாரா.
சித்தாடை கட்டிக்கிடு, சிங்கார பண்ணிக்கிடு, மத்தோப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தார்.
அத்தானை பார்க்க பக்கத்து போட்டி நின்றாண்டா. அழகான பெண்ணுதான், அதுக்கேத்த கண்ணுதான், அழகான பெண்ணுதான், அதுக்கேத்த கண்ணு.
டேய்.
வாங்க சார் வாங்க.